தென் மாவட்டங்களில் கனமழையால் எத்தகைய சூழல் ஏற்பட்டாலும் அதனை எதிர்கொள்ள அரசு தயாராக இருப்பதாக தந்தி டிவிக்கு தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தொலைபேசி வாயிலாக உறுதியளித்துள்ளார்.
தாழ்வான் பகுதி மற்றும் அந்த ஆத்தாங்கரையில் உள்ள மக்கள் அவங்களுக்கு அந்த அங்கிருந்து இவேக்குவேட் பண்ணி பக்கத்தை பாதுகாப்பான இடத்துக்கு ரிலீஃப் சென்டர்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். அங்கே அவங்களுக்கு ஷிஃப்ட் பண்ண பண்ணிட்டு இருக்கோம். சமுதாய கூடங்கள் அல்லது ஸ்கூல் பில்டிங்ஸ் இந்த போன்ற பாதுகாப்பான இடம் ரெடி பண்ணிருக்கோம். அங்கே மக்களுக்காக சாப்பாடுக்கு வசதி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி அடிப்படை வசதிகளுக்காக லைட்டு, குடிநீர், டாய்லெட் இந்த வசதியும் அங்கே ரெடி பண்ணிருக்கு. எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதை சந்திக்கிறதுக்கு நிர்வாகம் ரெடியா இருக்கு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு காலையில இதை பத்தி ஒரு ஆலோசனை எடுத்து ஒரு எட்டு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் நம்ம அந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கு அமைச்சிருக்கோம். சீனியர் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எட்டு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் அந்தந்த பகுதிக்கு டெபுட் பண்ணிருக்கோம். மழை பெய்யும் போது தண்ணி நிற்க கூடாது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கட்டாயமா தண்ணி நிற்கும். ஆனால் அதனால் மக்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது, மக்களுக்கு பாதிப்பு அந்த சேதங்கள் இருக்கக்கூடாது. அதுக்காக அந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். மிக கன மழை இருக்கும் போது கட்டாயமா தண்ணி நிற்கும். ஆனால் மழை நின்ன பிறகு அந்த தண்ணி விரைவில் வடியணும். எங்க தண்ணி வடி முடியலன்னா அந்த பகுதியில இருந்து நம்ம பம்ப் மோட்டர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். அது பம்ப்ஸ் போட்டுட்டு அப்போ பண்ணுவோம். நம்ம டெபுட் பண்ணி நகராட்சிகள், பேரூராட்சிகள், மாநகராட்சிகள், ஊராட்சிகள், அதுல உள்ள அனைத்து அலுவலர்களோட அங்கே உள்ள மற்ற உயர் அதிகாரிகளோட ஒரு கோஆர்டினேட் பண்ணி மக்களுக்கு தேவையான தேவை இந்த இந்த சூழ்நிலையில மக்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கான பொருட்கள் எல்லாம் அவங்களுக்கு ரீச் ஆகணும். எப்போ எந்த நேரத்துல என்ன தேவை இருக்கோ அதுக்காக உடனடியாக ஏற்பாடு பண்ணணும்னு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நம்ம அறிவுரை கொடுத்திருக்கோம். ஸோ அனைத்து ஏற்பாடுகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எந்த எந்த நிகழ்வு இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அரசாங்கம் ரெடியா இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.